யார் வேணாலும் ஒரு யூடியூப் சேனலுக்கு போய் வரலாம் எதை வேணலாம் பேசலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது அது எல்லாம் நடைமுறைப்படுத்துவதமாக ஒரு புதிய ப்ராட்காஸ்டிங் பாலிசி பில்லானது வர இருக்கிறது அதில் பல இதுக்கு நம்ம அந்த ஏற்கனவே அது பப்ளிக்கில் தான் இருக்குது அது நீங்கள் எல்லாம் கருத்துக்கள் சொல்கிற பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்டு கேட்டு தான் அந்த பில் கொடுத்துருக்குறோம் அந்த மக்களினுடைய கருத்துக்கள் அடிப்படையில் அந்த பில்லை வந்து சட்டத்தில் போல் தேசத்திற்கு எதிராக செயல்படுகின்ற யூடியூப் சேனல் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது யூடியூப் சேனல்கள் இப்பொழுதைக்கு நாம் முடக்கியிருக்கிறோம் அறுபத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட யூடியூப் சேனல்களை முடக்கியிருக்கிறோம் அதாவது தேசத்திற்கு எதிராக செயல்படுவது அல்லது தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லுவது அல்லது நம்மளுடைய மில்ட்ரிக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுவது நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கிற்கு பங்க புந்தகம் விளைக்கின்ற விதத்தில் செயல்படும் அப்படி செயல்படுகின்ற யூடியூப் சேனல்களை கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது யூடியூப் சேனல்களை கோவை கோவைாரப்பாளைய பகுதியில் தனியார் அறக்கட்டளை சார்பில் மத்திய அரசின் மக்கள் மருந்தகம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் மக்கள் மருந்தகத்தை திறந்து வைத்து பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் ஆத்மாரக்ஷா அறக்கட்டளை அவர்களுடைய இந்த அறக்கட்டளை ஒரு சேவை மனப்பான்மையோடு ஏழை எளிய மக்களுக்கு பிரதமர் அவர்களுடைய மலிவு விலை மருத்துவ அந்த மருத்துவம் கிடைக்க வேண்டும் பிரதமர் அவர்களுடைய மலிவு விலை மருந்துகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கில் பிரதமரனுடைய மலிவு அதாவது ஜனோசோதி என்று சொல்லக்கூடிய மலிவு விலை மருந்தகத்தை இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறோம் இதில் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட ஐந்து மடங்கு விலை கிடைக்கும் வீட்டுக்கு வெளியில் ஒரு ஸ்டிப்னுடைய மாத்திரை முந்நூறுவான்னா இங்கே வந்து முப்பது தான் அதே மாதிரி பேராசிட்டமால் வெளியில் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறது இங்கே பதினைந்து ரூபாய் இப்படி உயிர்காக்கும் மருந்துகளில் கூட விலைகள் ரொம்ப குறைவாக இந்த மருத்துவம் நம்முடைய மாண்பு வந்து பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடங்கி வைக்கப்பட்டு இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த திட்டமானது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பயனுள்ள திட்டமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்திக் கொண்டு அதை இன்றைக்கு கோவையில் ஒரு மையமாக நம்மளுடைய முரளி உள்ளிட்ட சகோதரர்கள் எல்லாம் ஆத்மாரக்ஸா அறக்கட்டளை கிட்டத்தட்ட எட்டு பேர் இணைந்து இந்த ம மருந்து மலிவு முலை மருந்தகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய அடுத்ததாக இங்கே போல இலவசமாக குறைந்த கட்டணத்தில் ஏழை மக்களுக்கு மருத்துவ வசதியும் பிசியோ தெரப்பு வசதியும் தொடங்கி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கு விநாயகர் ஊர்வலம் இந்தியா தமிழகம் முழுவதும் மிக வி விமர்சையாக கொண்டாடப்பட்டு இன்றைக்கு ஊர்வலங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது மேட்டுப்பாளையத்தில் நடந்து நடக்கின்ற இன்றைய ஊர்வலத்தில் கலந்து கொள்ள இருக்கு நாளாணிக்கு இங்கே நம்மளுடைய கோயம்புத்தூரில் நடக்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறேன் இது நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி நம்மளுடைய பாலகங்காதர திலகர் அவர்கள் வெள்ளைக்காரர் சுதந்திரத்திற்காக போடுபா பாடுபட்ட பொழுது ஒரு ஒற்றுமைக்காக இந்துக்களினுடைய ஒற்றுமைக்காக இந்த விநாயகர் ஊர்வலத்தை தொடங்கி அன்று முதல் இன்றைய வருலும் தொடர்ந்து நம்மளை தமிழகத்தில் மறைந்த திரு ராமகோபாலன்ஜி அவர்கள் இந்த விநாயகர் ஊர்வலங்களை தமிழகத்தில் முன்னெடுத்து அவர் ஆரம்பித்த பணி இன்றைக்கு தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக விநாயகர் ஊர்வலங்கள் தமிழகம் முழுவதும் இன்றைக்கி எல்லா பகுதியிலும் பொதுமக்கள் அவர்கள் தானாக வந்து விநாயகர் விமர்சனம் விநாயகர் சிலைகளை வைத்து ஊர்வலங்களை நடத்தி இன்றைக்கு அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை விநாயகர் ஊர்வலங்கள் பாருங்க ரொம்ப தெளிவாக மத்திய அமைச்சர் கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள் அந்த கடிதத்தில் பிஎம் ஸ்ரீக்கு நீங்கள் ஒப்புதல் அவங்க தான் ஒத்துக்கிட்டாங்க Общем田中, người người và và A Pokemon, ி பள்ளிகளை நாங்கள் வந்து தமிழகத்தில் எடுத்துக்கிறோன்ட்டு ஒப்புதல் கொடுத்த பிறகு அதை வந்து நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்திற்கு அவர்கள் இன்னைக்கு வரல எந்த பதிலும் சொல்லலை அதே போல் திரு பிரதான்ஜி அவர்கள் எந்த ஒரு மொழியையும் யார் மேலே திணிக்கிறது அதாவது தாய்மொழி கல்வியை ஊக்குவிப்பது தான் நம்மளுடைய இந்த புதிய தேசிய கல்விக் கல்வி இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை அனைத்து தரப்பு மக்கள்கிட்டத்தையும் கருத்துக்கள் கேட்கப்பட்டு இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை இன்றைய காலகட்டத்துக்கு சர்வதேச அரங்கில் நாம் போட்டி போடுவதற்கு இந்த புதிய கல்விக் கொள்கை முன்னிருக்கிறது அதே போல் ஆரம்ப கல்வியில் தாய்மொழி கல்வியை வழிமுறுத்துவது தான் நம்மளுடைய இந்த புதிய கல்விக் கொள்கை இந்த புதிய கல்விக் கொள்கையில் டெக்னிக்கல் எஜுகேஷன் அதையும் நாம் இந்த புதியகள் இதையெல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய மத்திய அரசாங்கத்தினுடைய எண்ணமாக இருக்கிறது அவர்கள் அதை செய்வார்கள் என்றது இன்றைக்கு கூட திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார் நீங்கள் அது பிஎம்சிக்கு கொடுத்த உத்தரவை அதாவது அந்த உத்தரவாதத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று தொழில்நுட்பங்கள் வருது அந்த தொழில்நுட்பங்களை இந்த தொழில்நுட்பங்களை வந்து நீங்கள் வந்து நிறுத்த முடியாது ஒரு காலத்தில் நியூஸ் பேப்பர் மட்டும்தான் இருந்தது நியூஸ் பேப்பர் முடிஞ்சு இன்றைக்கு டிவிகள் வந்துருக்கு டிவிகளை தாண்டி இன்றைக்கி ஒவ்வொரு திருகளிலையும் செல்ஃபோன் இருக்குது ஒவ்வொரு துறையும் இன்றைக்கி ரிப்போர்ட்டராக இருக்கிறாங்க அதாவது அதுக்கு அதுக்கு அடுத்து இந்த கணினி உலகம் அதனுடைய ஒரு அடுத்த கட்டமான தான் ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸோ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பல நல்ல விஷயங்களுக்கு இருக்கிறது ஸோ அந்த நல்ல விஷயங்களை நல்ல தொழில்நுட்பத்தை நல்ல விசாரணமாக பயன்படுத்துவோம் இதாங்க நல்ல அதுலேயே இந்தியா ஐடி துறையிலேயே நல்ல விஷயங்களாக ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் இருக்கிறது அந்த ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பல தேவைகள் இருக்கும் பொழுது தேவைகள் அதிகரிக்கிற விஷயங்கள் ஸோ தொழில்நுட்பங்கள் தொழில் வ வளர்ச்சி இதெல்லாம் யாராலே தடுத்து நிறுத்த முடியாது அது கண்டுபிடிப்புகள் இருக்கிறது மக்களினுடைய விஞ்ஞானம் அதிகமாக கொண்டிருக்கிறது அதனால் கண்டுபிடிப்புகள் வந்து தான் இருக்கும் அதை முறையாக எப்படி பயன்படுத்த வேண்டும் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது தான் இதுதான் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருப்பது என்பதை நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது சட்டம் ஒழுங்குன்னா என்னென்று கேட்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழகத்தில் ஆட்சியாளர்கள் திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் சட்டம் ஒழுங்கை பற்றி அவர்களுக்கு எந்தவித கவலையும் கிடையாது யார் எட்டாடுகிட்டு போனாலும் ஒரு ஊருக்கு மதுக்கடைகள் ஒரு ஊருக்கு கஞ்சா விற்பனை எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற தமிழகமாக இருந்து கொண்டிருக்கிறது ஆட்சியாளர்களின் திறமையற்ற ஆட்சியினால் நாம் இன்றைக்கு இந்த நிலைமை சந்தித்து கொண்டிருக்கோம் என்ன அலுவலகம் தமிழ்நாட்டில் சென்னையில் இயங்கி கொண்டிருக்கிறது இங்கேயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அவங்க பார்த்து கொண்டு வருவோம் நாம் இந்த நியூஸஸ் பொறுத்தளவுக்கு ஒரு ஆத்தென்டிகேஷன் வேணும் இதில் ஒரு சோசியல் சமுதாய அக்கறை வேண்டும் சமுதாய உணர்வு வேண்டும் ஒரு தகவலை நாம் சொல்லும் பொழுது அந்த தகவலினுடைய உண்மைத்தன்மை என்ன அந்த தகவல் எந்தளவுக்கு நாட்டிற்கு நல்லது அந்த எந்தளவுக்கு பொதுமக்களுக்கு நல்லது என்பதை அனைவரும் இன்றைக்கு உறுதி செய்யப்பட வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னேன் இன்றைக்கு மொபைல் ஃபோன் வச்சிருக்கிறவங்களாம் ரிப்போர்ட்டர்களாக இருக்கிறார்கள் யார் வேணாலும் ஒரு யூடியூப் சேனல் வரலாம் எதை வேணாலும் பேசலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது அதையெல்லாம் எல்லாம் நடைமுறைப்படுத்துவதாக ஒரு புதிய ப்ராட்காஸ்டிங் பாலிசி பில்லானது வர இருக்கிறது அதில் பல இதுக்கு நாம் அந்த ஏற்கனவே அது பப்ளிக்கில் தான் இருக்குது அதுக்கு நீங்கள் எல்லாம் கருத்துக்கள் பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்டு கேட்டு தான் அந்த பில் கொடுத்துருக்குறோம் அந்த மக்களினுடைய கருத்துக்கள் அடிப்படையில் அந்த பில்லை வந்து சட்டத்தில் கொண்டு வரும் நான் சொன்னேன் நம்ம ஒரு இது ஆக்கப்பூர்வமான விஷயங்களை அணுக வேண்டும் என்று நீங்கள் பாருங்கள் இங்கே நீங்கள் சொல்கிறீங்க பெரிய தலைமுறை தந்தி எல்லாருமே இருக்கிறீங்க நான் அவங்க பேர் மட்டும் சொன்னேன் எல்லாருமே எல்லா நியூஸ் சேனலும் இருக்கிறீங்க நாம் மறுபடி மறுபடியும் நான் வளர்த்தது தன்மை நியூஸினுடைய தன்மை ஒரு பொது விஷயங்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான செய்திகளை எடுத்து செல்லுகின்ற ஒரு செய்தி நிறுவனங்களாக அது இருக்க வேண்டும் அது யூடியூப் சேனலாகட்டும் அல்லது இன்றைக்கு இருக்கிற டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிற நம்மளுடைய டிவி சேனலுடைய டிஜிட்டல் மீடியாக்களாக இருக்கட்டும் இவர்கள்லாம் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது தான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்கள் மேலே இன்றைக்கி சம்மந்தப்பட்டவர்கள் போலீஸில் காவல் ஏன்னா இது காவல்துறையை பொறுத்தளவுக்கு சட்டம் ஒழுங்கு என்பது தமது அந்த ஸ்டேட்டினுடைய அதிகாரத்திற்குள்ளே வருகிறது காவல்துறையிலும் ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய உணர்வை புண்படுத்தும் பொழுது அவர்கள் கேஸ் கொடுப்பது அவர்கள் மேலே வழக்கு பதிவு இதெல்லாம் தமிழக அரசாங்கத்தின் மிக இருக்கிற சப்ஜெக்டாக இருக்கிறது நாங்கள் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த நடைமுறைப்படுத்துவதற்கான சட்டங்களை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் அதே போல் தேசத்திற்கு எதிராக செயல்படுகின்ற யூடியூப் சேனல் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது யூடியூப் சேனல்கள் இப்பொழுதைக்கு நாம் முடக்கி அறுபத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட யூடியூப் சேனல்களை முடக்கி அதாவது தேசத்திற்கு எதிராக செயல் செயல்படுவது அல்லது தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லுவது அல்லது நம்மளுடைய மிலிட்ரிக்கு எதிர்க்கான கருத்துக்களை சொல்லுவது நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கிற்கு பங்கு குந்தகம் விளைக்கின்ற விதத்தில் செயல்படும் அப்படி செயல்படுகின்ற யூடியூப் சேனல்களை கிட்டத்தட்ட அறுபத்தி ஐம்பது யூடியூப் சேனல்களை நாம் மூடியிருக்கோம் அதாவது ஒரு மாநாடு நான் ஒரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் வரவேற்கத்தக்கது அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன் மாநாடு நடத்துவதற்கு தமிழக அரசாங்கம் ஏன் அவரை பார்த்து பயப்படுறாங்க என்பது தெரியவில்லை ஒரு மாநாடு நடத்துவது என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய உரிமை எல்லா கட்சிகளும் நடத்துவது தான் அதே நேரத்தில் அந்த மாநாட்டிற்கு உரிமை பர்மிஷன் கொடுப்பது என்பது அரசாங்கம் எல்லா மாநாடுகளுக்கும் எல்லாருக்கும் பர்மிஷன் கொடுக்குறாங்க ஆனால் இதை விஜயினுடைய மாநாட்டுக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்ட்டு யாருமே சொன்னதாகவும் தெரியல அதை ஒரு செய்திகளில் தான் பெருசாக ஆக்குன மாதிரி ஏன்னா நாங்கள் கூட பிஜேபியில் ஒரு மாநாடு நடத்துறதுக்கு பர்மிஷன் கேட்டால் அவங்க பர்மிஷனுக்கு முன்னே கொடுக்கறதுக்கு முன்னாடி சில கோரிஸ் கேட்பாங்க எவ்வளோ பேர் வருவாங்க எவ்வளோ பெரிய ஸ்டேஜ் போடுறீங்க இதெல்லாம் கேட்பாங்க அதெல்லாம் முறையாக கொடுக்கும்பொழுதும் அவர்கள் பர்மிஷன் கொடுப்பார்கள் நான் நினைக்கிறேன் இதை வந்து தான் ஊற்றி ஊதி பெருசாகிற பெருசாகிறாங்களோ